வணக்கம் ஐயா, என் பேர் டில்லி பாபு. நான் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்துட்டு வரேன். திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவன் நான். ஜோதிடம்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஜோதிடம் பற்றி ஒரு ஆர்வம் இருக்கும். அது கற்றுக்கணுன்னு ஆசையும் இருக்கும். ஜோதிட புத்தகங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஈர்ப்பு இருக்கும். சில நேரங்களில் அதை தொட்டு தடவியும் பார்ப்பேன் எங்கன்னா ஜோதிட புத்தகங்களை பார்க்கும்போது. ஆனால் பிரித்து பார்த்தாலே தலையை சுத்தும், இது நம்மளுக்கு செட் ஆகாது, நிறைய படிக்கணும் போல இருக்குது சொல்லிட்டு. ஆனால் ஜோதிடத்தின் மீது ஒரு தீராத ஆவலும் அதீத நம்பிக்கையும் இருக்கும், இதில் ஏதோ விஷயம் இருக்குது ஆன்ட்டு. ஆனால் நிறைய ஜோதிடர்களை நம்ம சந்திக்கும் போது அவங்க ரொம்ப வேகமாக சொல்லுவாங்க. அது எனக்கு புரியவும் புரியாது. என்ன சொன்னாங்கன்றத 1-2 நிகழ்வுகள் மட்டும் ஞாபகம் இருக்கும். அதை நாம் வந்து அதை லைஃப்பில் அப்ளை பண்ணுறோம்னா பண்ண மாட்டேங்கிறோம். அதை ஒரு சில நிகழ்வுகள் மட்டுமே அவங்க ரொம்ப வேகமாக சொல்கிறது எனக்கு அது புரியாமையே இருக்கும், பிடிக்கவும் பிடிக்காது. அப்போது அட போடா, இனிமேல் ஜோதிடம் பார்க்கவே கூடாது, அவங்க என்ன ரொம்ப வேகமாக சொல்கிறாங்க, நம்மளுக்கு புரியவும் மாட்டேங்குது ன்ற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் நான் ஜோதிடம் எடுத்துன்னு போய் பார்க்கவும் மாட்டேன். நான் நடக்கிறது நடக்கட்டும், விதி பயன் ஏற்றுக்குவோன்ற மாதிரி அமைதியாக விட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பில் எல்லாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஒரு எனக்குள்ளே ஒரு மறுபடியும் ஒரு துளிர், மனசில் துளிர் விட்டதுன்னு கூட சொல்லலாம். ஜோசியம் கற்றுக்க முடியுமா, 15 நாள்லேயே சொல்லித்தரேன்றாங்க, ஓகே ஜாயின் பண்ணுவோம் ஆன்ற மாதிரி இது இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும்போது அப்போ இந்த ALP பற்றின விஷயங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் நடிகர் ராஜேஷ் ஐயாவுடைய நேர்காணல், ஒரு நீதிபதி அம்மா வந்து நேர்காணல் எடுத்திருப்பார். அதில் வந்துட்டு பார்க்கும்போது அவங்க வந்து அவ்வளோ ஆணித்தரமாக சொல்லுவாங்க. இந்த கர்மா பற்றின விஷயத்த சொல்லியிருப்பாங்க. நிகழ்கால கர்மா 1 4 7 10, கடந்த கால கர்மா வந்து 2 5 8 11, எதிர்கால கர்மா வந்து 3 6 9 12 ஆன்னு சொல்லும்போது அது ரொம்ப நல்லாவும் இருந்தது. அந்த அம்மா வந்து இவரை வந்து ஜோசியத்தை படிக்க சொல்லுவாங்க, தயவு செஞ்சு எனக்காக ஒரு முறை ALP ஜோதிடத்தை படிங்க, அவ்வளவு எளிமையாக இருக்கும், புரிதலும் இருக்கும், ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்க அதை வலியுறுத்தும் போது எனக்குள்ளே ஏதோ தூங்கி இருந்தது வெளிப்பட்ட மாதிரி, நாம ஏன் அதை கற்றுக்கக்கூடாது அன்ட்டு ஜாயின் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். அன்றைக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே ஆஃபீஸ் கான்டாக்ட் பண்ணி நான் இது மாதிரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு ஃபீஸ் எவ்வளோன்னு சொன்னாங்க, அனுப்பி விட்டேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இன்னும் ஒரு ஆசை அதிகமாகிடுச்சு. ஈஸியாக இருக்குது, அவ்வளோ பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க அந்த வீடியோஸ்லாம். 64 வீடியோ நான் எப்படி பார்க்க போகிறேன்ற ஒரு தயக்கமும் இருந்தது எனக்குள்ளே. அதுக்கப்புறம் நான் அந்த தயக்கம் வந்து ஒரு 10-15 வீடியோ பார்க்கும்போது ஒரு சலிப்பும் இருந்தது. ஏன்னா எல்லாம் லாங்ஸ் அது மினிட்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்புறம் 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 அந்த ஜாதக கட்டத்தை போட்டு சொல்லும்போது ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் வீடியோ வந்து ஈஸியாகவும் இருந்தது, ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்தது. மனப்பாடம் பண்ணுறதுன்றது அவ்வளோ எளிமையாக இருந்தது. நட்சத்திரங்களை மனப்பாடம் பண்ணுறது, நட்சத்திர பாதங்கள், எனக்கு 12 ராசியை மனப்பாடம் பண்ணதுனால எனக்கு அப்படி ஒரு சலிப்பு இருக்கும். 12 ராசி ஞாபகம் வச்சுக்கிட்டே கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு சூப்பராக இருக்கு. வீடியோ டிசைனிங் நல்லா இருந்துச்சு சார். உண்மையாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அவ்வளோ அமைப்பாக இதுக்கு அடுத்தது இது, இதுக்கு அடுத்தது இதுன்ற மாதிரி நல்ல ஒரு அமைப்பில் வீடியோ டிசைன் பண்ணியிருந்தீங்க. இது வந்து உண்மையிலேயே வந்து ஜோதிடம் என்பது வெளியில் சொல்கிறதுக்கு ஒரு அச்சமாக இருக்குது. யாருன்னா சொன்னால் கிண்டல் பண்ணுவாங்களோ, கேலி பண்ணுவாங்களோன்ற மாதிரி. ஆனால் இதுக்குள்ளே நாம் வந்து பயணிக்கும் போது தான் தெரியுது, மற்றவர்களுடைய பார்வைக்கு அது எப்படி வேணால் இருக்கலாம், அது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் இது வாழ்வியலுக்கான ஜோதிடமாக இருக்கும்போது அவ்வளவு எனக்கே நான் சொல்லி, நீ கொடுத்து வச்சவன், அதனால தான் இந்த ஜோதிடம் உன்னால் படிக்க முடிஞ்சிருது. அதுவும் ALP ஜோதிடத்தில் படிக்கிறவங்க உண்மையிலேயே அது யாராக இருந்தாலும் முன்பயன் கர்மா இருந்தால் மட்டும்தான் படிக்க முடியும். அதை கொடுத்து வச்சவங்களால் மட்டும்தான் அதை படிக்க முடியுன்றது எனக்குள்ள ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை இருக்குது. உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சோன்னா, ஏன்னா இங்கே வந்து நான் ALP படிக்கிறன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னையே நான் உள்முகமாக பார்க்க முடிகிறது என்றப்போ இதுக்கு காரணமான ALPயை என்னால் பாராட்டாமல் இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது. கிரேக்க ஆசிரியர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வந்து உன்னையே நீ சாக்ரடீஸ். அவர் சொல்லுவார், உன்னையே நீ அறிவாயின்னு. அந்த வார்த்தை எனக்குள்ளே அடிக்கடி வந்துக்கிட்டு போகும். அப்படி அது உன்னையே நீ அறிவாயின்னா அது தியானத்தின் மூலம் மட்டும்தான் அந்த மாதிரி அறிய முடியும்னு நினச்சேன் நான். அது ஜோதிடத்தின் மூலமும் சாத்தியம்ன்றது ரொம்ப மிராக்கலான ஒரு விஷயமா இருக்குது. மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிட்டாருன்னு சொல்லலாம். நம்ம pothuvudaimoorrthy ஐயா ஜோதிட சாம்ராஜ்யத்தின் தலைவன்னு கூட சொல்கிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளவு எளிமையாக ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும்.
வள்ளுவன் வந்து 7 சீரில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வார். அதையும் மிஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். கால நகர்வுகள், காலத்தை நகர்த்தி பார்க்குறதுன்றது உண்மையிலே பிரமிப்பாக இருக்குது. D9ல வந்து சொல்கிறதுக்கே இல்லை. ஒவ்வொரு வயசுக்கும் நம்ம பின்னாடி போய் பார்க்கும்போது நம்மளுடைய இன்சிடெண்ட்டை அதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அது என்ன எந்த வார்த்தையினால வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. அப்படி ஒரு அருமையான சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு 2 பேருக்கு இந்த ஜோதிடம் படிக்க சொல்லியிருக்கேன். அதில் ஒருத்தர் இந்த செஷன்லேயே ஜாயின் பண்ணிட்டார், செப்டம்பர் செஷன்லேயே. அக்டோபர் செஷனில் இன்னொருத்தர் ஜாயின் பண்ண இருக்கார். இன்னும் என்னால் முடிந்த வரையில் இந்த நல்ல விஷயத்தை 4 பேருக்கு எடுத்து சொல்லுவேன். அது எடுத்துக்கிறதும் எடுத்துக்கிறதும் அவங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக என்னுடைய ALP ஜோதிட பரப்புரை இருக்கும். ஏன்னா நான் அடைந்த ஒரு இன்பத்தை மற்றவர்களும் பெறணும் என்றது என்னுடைய ஆசை. அது நடக்கும். இன்னும் ஒரு 10-20 வருடத்தில் ALPன்றது உலகமறிந்த ஒரு விஷயமாக இருக்கும் அல்லது நான் ஆணித்தரமாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம். அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.